உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
ஏன் கும்பல் கும்பலா உட்காந்துக்கிட்டு கொக்கரிச்சு சிரிச்சுக்கிட்டு சவுக்கு சங்கர் மாட்டிக்கிட்டாங்க வெளியிலேயே வர முடியாது அப்படின்னு கொக்கரிச்சு சிரிச்சு நிக்கிறவங்களை பார்த்து நான் கேட்கிறேன். சவுக்கு சங்கரை கொண்டு போய் பெஞ்சில படுக்க வச்சு காலில் வந்து துணியை சுத்தி சுத்தி இருந்து பிபிசி பைப்பை வச்சு வந்து அடிச்சாங்க அப்படிங்கிறத வந்து நினைச்சா பதட்டமா இருக்கு. இது நாடா என்ன? சவுக்கு சங்கர் செய்த குற்றம் என்ன?
ம்.
savukku shankar செய்த பிழை என்ன? நான் கேட்கிறேன். கொள்ளை அடிச்சவன், கொலை பண்ணவன், சாதிய வன்மத்தோடு இந்த சமூகத்தை சீரழிச்சு கொண்டிருக்கக்கூடிய அயோக்கிய நாயெல்லாம் வெளியில சுத்தும் போது மதத்தை முன்வைத்து அரசியல் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த நாட்டில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அரசு செய்த குற்றங்களை, அரசு செய்த ஊழல்களை, அரசு செய்கிற அயோக்கியத்தனங்களை சுட்டி காட்டின ஒரு பத்திரிகையாளனுக்கு இது தண்டனை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா எப்படி வந்து ஏற்க முடியும் தம்பி?
ம்.
துறையில இருக்கக்கூடிய பெண்களை இழிவு செய்து விட்டது அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்கிறோம். அதற்கு நீங்க என்ன செய்யணும்? நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து அந்த வழக்குல சவுக்கு சங்கர் விசாரிக்கப்பட்டு முகாந்திரம் இல்லாமல் பெண்கள் மீது அவதூறாக பேசியிருந்தால் அவருக்கு நீதிமன்றம் என்ன தண்டனை கொடுக்குதோ அந்த தண்டனைக்கு அவரை உட்படுத்தணும். அதுல எந்த மாற்றம் கிடையாது.
ம்.
அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தா ஆயுள் தண்டனைக்கு போடு, தூக்கு தண்டனை கொடுத்தா தூக்குல போடுங்க. ஆனா அவரை வந்து கஞ்சா வழக்குல கைது செஞ்சு அவரை சிறைக்குள்ள கொண்ட வச்சு அடிச்சிங்க அப்படின்னு சொன்னா இது என்ன காட்டு மிராண்டிகளோட ஆட்சியா கேட்கிறேன். பிரிட்டிஷ்காரன் ஆட்சியில கூட இந்த மாதிரி நடந்தது இல்லையே. துறப்பு துறப்புன்னு ஒண்ணு போட்டு தான் எல்லா ஊடகமுமே வந்து செய்திகளை வெளியிடுறீங்க.
ஆமா. ம்.
இப்ப நான் சொல்றேன், இப்ப நான் சொல்லியிருக்கிறேன், ஏங்க காவல்துறை வச்சிருக்குதா கஞ்சா?
ம். ம். ம்.
கஞ்சா எப்படிங்க போலீஸுக்கு எப்ப பார்த்தாலும் போலீஸ்கிட்ட வருது, வச்சு வச்சு எடுக்கிறாங்க அப்படின்லாம் வந்து நம்ம வந்து சொல்றோம்.
ம். ம்.
இதுக்கு voice of tamilnadu பொறுப்பா?
இல்ல, பொறுப்பாக முடியாது.
பொறுப்பாக முடியாது.
ஆமா.
ஏன்னா அது என்னுடைய கருத்து.
ஆமா.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அது போலதான் ஃபெலிக்ஸ் வந்து சவுக்கு சங்கரை பேட்டி எடுத்தாரே ஒழிய சவுக்கு சங்கர் பேசின எதுக்கும் ஃபெலிக்ஸ் பொறுப்பு கிடையாது.
ம். ம். இப்போ ஃபெலிக்ஸ் அவர்கள் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்களே, உண்மையா அது?
வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறது உண்மைதான்.
அவர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா, அவர் மேல வந்து வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்கிறது உண்மைதான்.
ம்.
ஆனா அது வந்து அறமற்றது.
ம்.
மதிப்புக்குரிய வைகோ அவர்கள் ஒரு முறை காவல்துறை அவரை கைது செய்ய போனாங்க ஜெயலலிதா ஆட்சியில.
ம். ம்.
அப்போ உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, காவல்துறையை வெளியில நிறுத்திட்டார்.
ம்.
கேமராலாம் வச்சிருந்தாரு.
ம்.
என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்கிறத இங்கேயே எல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் என் வீட்டுக்குள்ள வந்து என்னை கைது செய்யுங்க அப்படின்னு சொன்னார்.
ம்.
ஏன்னா அவர் ஒரு சீனியர் வழக்கறிஞர், அதனால அவருக்கு தெரியும் நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்க புத்தி என்னங்கிறது அவருக்கு தெரியும்.
வழக்கறிஞர். ம்.
அதனால தன்னுடைய ஆட்களை வச்சு சோதனை செஞ்சு உள்ள அனுப்புனார்.
VOICE OF TAMILNADU பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழ் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளரும் இயக்குனருமான திரு மு. களஞ்சியம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சவுக்கு சங்கர் கைதை பத்தி நம்ம பேசும்பொழுது அவர் பேசுனது வந்து எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணுதான், அப்படி அவர் பேசியிருக்க கூடாதுன்ற ஸ்டாண்ட்ல நீங்க பேசுனீங்க.
ஆமா.
அதற்கு பிறகு அவருக்கு நடந்த சில விஷயங்களை வந்து அவருடைய வழக்கறிஞர் வந்து செய்தியாளர் மத்தியில பகிர்ந்துக்கிட்டாரு. சிறையில வந்து அவர் அடிச்சாங்க, ரொம்ப துன்புறுத்தினாங்க.
ஆமா,
நேற்று அந்த அடிப்படையில் வந்து நீதிமன்றம் வந்து சீனியர் கவுன்சில் உட்பட குழுக்களை வந்து அனுப்புனாங்க, அவங்க பார்த்துருக்காங்க. இன்னைக்கு அது தொடர்பான அறிக்கைகளை வந்து நீதிமன்றம் சமர்ப்பிக்கிறதா சொல்லியிருக்காங்க. சிறையில உண்மையாவே சவுக்கு சங்கரை வந்து காவல்துறையினர் சிறை காவலர்கள் அடிச்சிருப்பாங்கன்னு நீங்க நம்புறீங்களா? முதல்ல
இல்லை, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
அடிச்சிருப்பாங்கன்னா?
அடிச்சிருப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காவல்துறை சென்னையில் தானே அவர் பேசினாரு.
ம்.
சென்னையில் இருக்கிற ஏடிஜிபி அருண் அவர்களை தானே அவர் வந்து குற்றம் சுமத்தினாரு.
ஆமா. ம்.
அருண் அவர்களை குற்றம் சுமத்துறதுக்காகத்தான் அவர் வந்து தப்பா வந்து அவதூறா பெண் காவலர்கள் குறித்து அவர் வந்து பேசிட்டார், காவல்துறை அதிகாரிகள் குறித்து.
ம்.
புரியுதுங்களா? அது ஒரு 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 விதமான தவறான ஒரு பார்வையை ஒட்டுமொத்தமாக அது ஏற்படுத்திடுச்சுங்கிறது தானே நான் உட்பட எல்லாருடைய பார்வையாகவும் இருந்துச்சு.
டெஃபமேஷன். ம்.
அப்போ அதற்கு சென்னையில ஏன் வந்து கிரைம் பிரான்ச் இல்லையா?
ம்.
சென்னையில வந்து பெண் காவலர்கள் சென்னையில கிடையாதா?
ம்.
ரொம்ப எளிமையா சென்னையில அவரை கைது செய்திருக்கலாமே.
ம்.
அவருக்கு சரி, தேனிக்கு நீங்க வச்சு அவரை கைது செஞ்சீங்க. தேனியில வந்து சைபர் கிரைம் இல்லையா?
ம்.
தேனியில வந்து கோர்ட் இல்லையா? தேனியில வந்து சிறைச்சாலை இல்லையா?
ம்.
எதுக்கு வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து எதற்காக கோயம்புத்தூருக்கு வந்து அவரை கைது செஞ்சு கூட்டிட்டு போகணும்?
ம். ம்.
காரணம் என்னன்னு யூடியூபர்ஸ் நிறைய இணையதளங்கள்ல என்ன சொல்லுதுன்னா, கடலூர் சிறையில இருக்கிற போது அங்கே சிறை அதிகாரியா இருந்த செந்தில்குமார் அவர்களுக்கும் சவுக்கு சங்கருக்கும் நேரடியான மோதல் ஏற்பட்டிருக்கு.
ம். ம்.
அதனால அவர் விடுதலையாகி வெளியில வந்ததுக்கு அப்புறமா இங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல அவர் மேல வந்து பெட்டிஷன் போட்டிருக்காரு, வழக்கு போட்டு தோற்றுருக்காரு.
ம். ம்.
அந்த வழக்கின் அடிப்படையில மதிப்புக்குரிய சிறை துறை அதிகாரி செந்தில்குமார் அவர்கள் மேல துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. அதன் பிறகுதான் அவர் வந்து இப்ப வந்து கோவை சிறைக்கு மாற்றப்பட்டு அங்க வந்து இருக்காரு. அவரு தான் சரியா பழி வாங்குறதுக்கு சரியான ஆளுன்னு சொல்லி அவர்கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்கிறதுக்காகத்தான் இது வந்து அரசு வந்து திட்டமிட்டு காவல்துறையினர் வந்து இதையெல்லாம் கணிச்சு அவரை வந்து கோவையில் இருக்கக்கூடிய சுகன்யா என்கிற ஒரு காவல்துறை கிரைம் பிரான்ச்சில் இருக்கிற ஒரு சைபர் கிரைம்ல இருக்கிற ஒரு காவல்துறை உதவியாளர் மூலமா ஒரு வழக்கை போட்டு அங்கிருந்து ஒரு தனி படை கிளம்பி இந்த தேனிக்கு வந்து அவரை கைது செஞ்சு அவரை வந்து வெளியில போய் எதுவும் பேசின அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறதுக்காக செயற்கையா ஒரு விபத்தை உருவாக்கி, நேற்று அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து வெளியாக இருந்துச்சு.
ம். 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 ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் வருது, அந்த கார் வந்து அங்கே நிற்கிது. அந்த கார் அப்படியே போயிருக்க வேண்டியதானே, அந்த கார் ஏன் நிற்கிது? அதுக்கப்புறம் இங்கேருந்து இந்த போலீஸ் வாகனம் வருது, சரியான ஸ்பீடில் வருது. வர்ற அந்த வாகனம் நேராக போக வேண்டியதானே, அது எதுக்கு இப்படி போய் மோதுது?
இல்ல, இப்போ செயற்கையான விபத்துன்னு நீங்க சொல்றீங்களா?
ஆ
அதை ஓட்டிட்டு போனவர் ஒரு காவலர், அவருக்கும் குடும்பம் இருக்கு.
ஆமாம் ஆ
உக்காந்துட்டு இருக்கவங்களும் காவலர்கள் தான், அவங்களும் குடும்பம் இருக்கு.
ஆமாம்
என்னதான் ஒரு மேலதிகாரி நீங்க சொன்ன மாதிரி உத்தரவிட்டா கூட எப்படி தன்னைத்தானே போயிட்டு ஒருத்தர் போய் இடிச்சுக்க முடியும்?
ம்
அதுக்கான பாசிபிலிட்டி எப்படி இருக்கு?
இல்லை, அதுதான் அந்த விபத்து என்பது அச்சுறுத்தலுக்கான விபத்து. அது வந்து யாரும் வந்து சாகிறதுக்காகவோ அல்லது கைகால் ஒடிகிறதுக்கான ஒரு விபத்து இல்லை.
ம்.
அந்த வாகனத்துக்குள்ள இருக்கிற ஒருத்தரை வந்து அச்சுறுத்துறதுக்கான ஒரு விபத்து அப்படின்னு தான் அதை வந்து பார்க்க முடியுது. ஏன்னா அந்த சிசிடிவி கேமராவுடைய ஃபுட்டேஜை பார்க்குற போது அப்படிதான் நமக்கு வந்து தோணுது.
ம். ம். நீங்க சொல்றது வந்து ஒரு சினிமா படம் போல சொல்றீங்க.
சினிமா படத்துக்கு ஷூட்டிங் எடுக்கிறது மாதிரி தான் இருக்குது அதை பார்க்கறதுக்கு. ஏன்னா இப்படி நாம இங்கேருந்து வர்ற ஒரு வாகனம், அந்த வாகனம் அது சல்லுன்னு போயிட வேண்டியதானே.
ம்.
இங்கேருந்து யாருமே வாகனமே வரல, அது எதுக்கு அங்கே நின்றுட்டு இருக்கு?
ம்.
வந்து அது மெதுவாக வருது, வந்து அப்படி நிற்கிது.
ம்.
இங்கேருந்து ஒரு வர்ற வாகனம் நேராக போக வேண்டியதானே, அது நேராக போகாம அது எதுக்கு இப்படி போய் இடிக்குது?
திட்டமிட்ட விபத்தா அது?
ஒரு அச்சுறுத்தலுக்கான விபத்து. இது போலீஸ் வந்து இயல்பாக செய்கிற ஒரு விஷயமா பலர் கருதுறாங்க. அந்த வகையில் நானும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்குற போது ஒருவேளை மற்றவங்க எல்லாம் இணையதளங்களில் சொல்றது மாதிரி தான் இருக்கும் போல இருக்கு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் வர வேண்டியது இருக்கு.
இப்போ savukku shankar வந்து தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்ச ஒரு நபரு, காவல்துறையில எல்லா மேலதிகாரிகிட்டயுமே ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம். ம்
அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து எப்படி போலீஸ் வந்து அடிச்சிட முடியும்? அது லாண்ட் ஆர்டர் இஷ்யூ. இப்போ வந்து அவர் வெளியே வந்து அதெல்லாம் சொல்ல மாட்டாரு அப்படின்றதெல்லாம் தெரியும் தானே, சொல்லுவார் தானே அவரு.
ம்
இப்போ இது வந்து காவல்துறைக்கு தானே கெட்ட பேர் ஏற்படுத்தும். ஏற்கனவே திமுக அரசு விமர்சனம் பண்றாரு.
இப்போ நான் என்ன கேட்குறேன், ஆமாம், இப்போ நான் என்ன கேட்குறேன், அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்னு சொன்னால் அவருடைய வழக்கறிஞர் போய் கோர்ட்டில் போய் நீதிபதிகிட்ட போய் கோரிக்கை வைக்கிறார், நீங்கள் உடனடியாக சவுக்கு சங்கரை வந்து ஆய்வு செய்யுங்க, அவர் அடிபட்டிருக்காரு, அவர் ஃப்ராக்சர் ஆகிருக்கு அவர் கையை, அவருக்கு வந்து மருத்துவ உதவி செய்யாமல் அவருக்கு வந்து பெயின் கில்லர்ஸை கொடுத்து அங்கேயே தங்க வச்சுருக்காங்க, உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு கோர்ட்டில் வந்து பெட்டிஷன் போடுறாரு.
ம். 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 ம்.
அந்த நீதிபதியை அதை கன்சிடர் பண்ணி அவர் வந்து 2 மருத்துவர்கள், அப்புறம் வந்து நீதி அரசர்கள், நீதிபதிகள் 2 பேரை போட்டு அதை போய் ஆய்வு செய்ய அனுப்புகிறாங்க.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து ஒருத்தர் ஒரு வழக்கறிஞர் நினைச்சா இந்த மாதிரி வீணான வேலையெல்லாம் செஞ்சிட முடியுமா?
ம்.
முகாந்திரமே இல்லாமல் இப்படி ஒரு பெட்டிஷனை போற்ற முடியுமா?
ம்.
ஒட்டுமொத்த பத்திரிகையாளரையும் அழைச்சு ஒட்டு மொத்தமாக வந்து பொய்யா ஒரு விஷயத்த செஞ்சிட முடியுமா? இதன் மூலம் சவுக்கு சங்கருக்கு என்ன நன்மையை அவங்க வந்து ஏற்படுத்திட போறாங்க?
இது தொடர்பா வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய எக்ஸ் பதிவு தளத்தில் ஒரு பதிவு போடுறாரு.
ஆ
அந்த பதிவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிறைத்துறை தரப்பிலே ஒரு பதிவு வந்து அவங்க சொல்லப்பட்டது. சிறைத்துறையில வந்து யாரையும் அடிக்கிறதெல்லாம் கிடையாது, துன்புறுத்தெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு விளக்கமும் வந்து கொடுத்துட்டாங்க.
ம்
இந்த கேள்விக்கான விளக்கமும் கிடைச்சிருச்சு. மறுபடியும் வந்து அவரை வந்து அடிக்கிறாங்கன்னா அப்போ வந்து திமுக அரசு வந்து இது வந்து ஒரு போலீஸ் கவர்மெண்ட்டா மாறுது அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில வந்து சொல்லணுன்றதுக்காக இது போன்ற விஷயங்கள்
போலீஸ் கவர்மெண்ட் இல்லையா அது?
இது வந்து
இன்னைக்கு ஒரு சம்பவம், இன்னைக்கு பத்திரிகையில ஒரு சம்பவம் போட்டிருக்காங்க. வந்து சேலம் மாவட்டத்துல ஒரு கோவிலுக்குள்ள தாழ்த்தப்பட்டவர்கள் போகக்கூடாது, தீப்பெட்டியே ஏதோ ஒரு கிராமத்துல,
ஆமா, தீவெட்டிப்பட்டி
கிராமத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. மாவட்ட நிர்வாகம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துது. மாவட்ட நிர்வாகத்துக்கு முன்பே காவல்துறை சுத்தி சூழ்ந்து நிற்கிற போதே ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞனை சாதி இந்துக்கள், ஆதிக்க சாதி இந்துக்கள் போட்டு அடிக்கிறாங்க, சூழ்ந்து நின்று கல்லால் தாக்குறாங்க. ஆனா அந்த காவல்துறை என்ன செஞ்சு தெரியுமா? அந்த ஆதிக்க சாதியினரை எதுவுமே செய்யாம தாழ்த்தப்பட்டவரை வந்து மாட்டடி அடிச்சு ஓட விடுறாங்க. ஒரு வயசான மூதாட்டியை கூட சுத்தி நின்று காவல்துறை அடிக்கிறாங்க. இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேரு காவல்துறையின் அரசு நேர்மையான ஒரு உண்மையான இந்த மக்களுக்கான அரசு செய்யற வேலையா அந்த வேலை? இது வந்து காவல்துறையினுடைய காட்டுமிராண்டித்தனமான ஆட்சி இல்லையா இது? அப்ப இது போலதான் இன்னைக்கு வந்து சிறைத்துறைகளை வச்சு சவுக்கு சங்கர் அடிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது. நான் என்ன கேட்கிறேன், சவுக்கு சங்கரை அடிக்கப்படலை, அவரை வந்து சவுக்கு சங்கர் பொய் சொல்றாரு, சவுக்கு சங்கரினுடைய வழக்கறிஞர் வந்து வெளியில வந்து இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லிட்டாரு அப்படிங்கிறது நிரூபமானா அவங்க மேல நடவடிக்கை எடுங்கிறேன். சவுக்கு சங்கரனுடைய வழக்கறிஞர் மேல நடவடிக்கை எடுங்க. கோர்ட்டை வந்து நீ வந்து தவறா வந்து பயன்படுத்துற, ஒரு நீதிபதியினுடைய நேரத்தை நீ வீணடிச்ச அப்படின்னு சொல்லி அவர் மேல வந்து சட்ட ரீதியான நடவடிக்கையை அவர் மேல எடுங்க. இப்ப சவுக்கு சங்கர் பாதிக்கப்பட்டது உண்மை அப்படின்னு சொன்னா அதற்கான நடவடிக்கையை நீங்க முன்னெடுங்க. இங்க பாருங்க, ஒரு ஊடகம் தொடர்ச்சியா அரசை விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறது. அந்த ஊடகத்தின் மீது அவர் இந்த பேச்சை பேசுறதுக்கு முன்னாடியே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. நீங்க நல்லா கவனிக்கணும். சவுக்கு சங்கர் ஒருவேளை இந்த அவதூறு வழக்கை பேசல, கைது செய்யப்பட்டிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
ஏதாவது ஒரு கைது
செய்திருப்பாங்க. என்னத்துக்காக நான் சொல்றேன்னா, சவுக்கு சங்கர் இந்த அவதூறை வந்து பேசுறதுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடியே அவர் அலுவலகத்துல வேலை செய்யறவங்க மேல பொய்யான வழக்குகளை புனைஞ்சு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப சவுக்கு மேலேயும் நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க. அவர் மேல குண்டாஸ் போடுறது குண்டாஸ் போடுறதுன்னு எல்லாம் சொல்றாங்க. குண்டாஸ் போட்டிருக்க மாட்டாங்க, கஞ்சா வழக்கு தான் போடுவாங்க.
இல்ல அதான் நானும் கேட்கிறேன். இப்ப அந்த கஞ்சா வழக்கு அவர் மேல போட்டிருக்காங்க இல்லையா, உங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமானுமே சொன்னாரு, கஞ்சா வச்சது யாருன்னு சொல்லிட்டு கேட்டாரு.
ஆமா,
ஏன் சவுக்கு சங்கர் ஏன் கஞ்சா வச்சிருக்க கூடாதான்னு கேக்குறாங்கல்ல?
இல்ல, சவுக்கு சங்கருக்கு கஞ்சாவை கொடுத்தது யாரு? எப்படி அவர் என்ன பயிரிட்டாரா? பயிரிட்டு விளைஞ்சு எடுத்து வந்து வச்சிருந்தாரா? யாரோ ஒருத்தன் கொடுத்துருப்பான்ல, அது யாரு? மதிப்புக்குரிய வைகோ அவர்கள் ஒரு முறை காவல்துறை அவரை கைது செய்ய போனாங்க ஜெயலலிதா ஆட்சியில. அப்போ உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, காவல்துறையை வெளியில நிறுத்திட்டார். கேமராலாம் வச்சிருந்தாரு.
என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்கிறத இங்கேயே எல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் என் வீட்டுக்குள்ள வந்து என்ன கைது செய்யுங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவர் ஒரு சீனியர் வழக்கறிஞர், அதனால அவருக்கு தெரியும் நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்க புத்தி என்னங்கிறது அவருக்கு தெரியும். அதனால தன்னுடைய ஆட்களை வச்சு சோதனை செஞ்சு உள்ள அனுப்புனார். அப்ப முடிவுல அதையும் சொன்னார் அவர், நீங்க ஏதாவது கஞ்சா கொண்டாந்து வச்சு என் மேல கஞ்சா கேஸ் போடுறதுக்கு தான் வந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் நான் இந்த சோதனையை செஞ்சேன், பிழையா எண்ணிக்காதீங்க, தவறா எடுத்துக்காதீங்க, உங்க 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 அரசாங்கத்தோட புத்தி எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொன்னார். அப்படின்னா என்னன்னா, ஆளுங்கட்சிக்கு பழி வாங்குவதற்கு, அது அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, ஊடகத்துறையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பழி வாங்குறதுக்கு அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பேர ஆயுதம் கஞ்சா. இது திமுகவுக்கும் பொருந்தும், அண்ணா திமுகவுக்கும் பொருந்தும். இப்ப அண்ணா திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது, செல்வி ஜெயலலிதா இருக்கிற போது, நக்கீரன் காமராஜ் அவர்கள் நக்கீரனுடைய துணை ஆசிரியராக இருந்தவர், அவர் மேல வழக்கு போடுறதுக்கு, அவரோட உதவியாளர் வைரவன் மேல வழக்கு போடுறதுக்கு அவங்க பயன்படுத்தின ஆயுதமே கஞ்சா தான். இப்ப என்ன கேக்குறேன், பத்திரிகை துறையில இருக்கவன்லாம் எல்லாம் வந்து கஞ்சா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கானா? நான் கேக்குறேன், வெக்கமா இல்லை உங்களுக்கு? ஊடகத்துறையில் இருந்து கொண்டு இந்த மக்களுக்கு செய்தியை, இடிப்பாறை இல்ல ஏமாறா மன்னன் கெடுப்பாரினும் கெடுங்கிறான் வள்ளுவன். ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் செய்கிற ஊழல்களை, அவர்கள் செய்கிற பிழைகளை, அவர்களுடைய தவறான அரச முறையை சுட்டி காட்டுறதுக்கு இருக்கக்கூடிய நான்காவது தூண் என்று சொல்லப்படுகிற பத்திரிகையாளர்கள் தங்களுடைய வேலையை விட்டுட்டு கஞ்சா வியாபாரம் பண்ணுவானா? நான் இன்னொன்னு கேட்கிறேன், ஒரு சவுக்கு சங்கர் கைது செய்யப்படுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியில இருந்து அவருடைய அலுவலகம் மிக கடுமையான நெருக்கடிக்கு உட்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவரோட உதவியாளர்கள், அவர் அலுவலகத்தில் வேலை செய்யறவங்க எல்லாம் வந்து பொய் வழக்கு போட்டு கைது செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில சவுக்கு சங்கர் முட்டாள கஞ்சா தூக்கிட்டு போன வியாபாரம் பண்றதுக்கு தன்னை கூர்ந்து காவல்துறை கவனிச்சிட்டு இருக்கு, உளவுத்துறை கவனிச்சிட்டு இருக்கு, தன்னுடைய நடவடிக்கைகள் அனைத்தையும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்கிறது சவுக்கு சங்கருக்கு தெரியாதா? அவ்வளவு பெரிய முட்டாளங்க அவன். கஞ்சாவை தூக்கிட்டு போறான் வியாபாரம் பண்றதுக்கு. ஒன்றும் இல்லாம நார்மலான ஒரு நாள், அவன் இதுக்கு முன்னாடி காவல்துறை எதுவும் எந்த தொந்தரவுமே பண்ணாத ஒரு நாள்ல திடீர்னு சவுக்கு சங்கர் காரை மடக்கி சோதனை செஞ்ச போது சவுக்கு சங்கர் உள்ள வந்து ஒரு 409 கிராம் கஞ்சா வச்சிருந்தாருன்னு சொன்னீங்கன்னா கூட வந்து நம்பலாம். தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு இருக்கு. அவருடைய அலுவலகத்தில் வேலை செய்யறவங்க எல்லாம் வந்து நீங்க வழக்கு பதிவு செய்து எல்லாரையும் கைது செஞ்சிருக்கீங்க. இப்படியாப்பட்ட சூழல்ல இருக்கக்கூடிய ஒருத்தன் கஞ்சா வியாபாரம் பண்றதுக்கு கஞ்சா வச்சிருப்பானா? அவர் இன்னொரு கேள்வி நீங்க கேளுங்க, அது என்னன்னா, முதல் நாள் கைது செய்யப்பட்ட போது அவர் வச்சிருந்த கஞ்சா வந்து 409 கிராம் அப்படின்னாங்க. இப்ப நேத்து எவ்வளவு சொல்றாங்க தெரியுமா? 3 கிலோங்கிறாங்க.
3 கிலோ.
எப்படி அது?
ஒரு ஆளை வேற கைது செஞ்சிருக்காங்க.
ம்.
எதுக்கு தெரியுமில?
கஞ்சா சப்ளை பண்ணாருன்ற மாதிரி ஒருத்தர்,
அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒரு கேள்வி கேட்டார்ல, ஆமாங்க, செந்தமிழன் சீமான் ஒரு கேள்வி கேட்டார்ல, அது ஊடகத்துறையில் ஒரு மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தி பல மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் அதை விவாத பொருளாவே விவாதிச்சாங்க.
மகேந்திரன் நினைக்கிற பேரு. ம். ம்.
கஞ்சா எப்படிங்க வந்துச்சு சவுக்கு சங்கர்கிட்ட?
ம்.
அப்ப யாரோ ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அப்ப காவல்துறை அதிகாரிகள் கஞ்சா வச்சிருக்காங்களா?
ம்.
காவல்துறையினர் இந்த மாதிரி புட்டப் கேஸ், கஞ்சா கேஸ் போடுறதுக்கு, இப்ப அதாவது ஜெயலலிதா பீரியட்ல வந்து நடராஜன் மேல வந்து ஒரு வழக்கு போட்டாங்கல்ல, கூட இருந்துச்சு ஒரு பொண்ணு, செரினான்னு ஒரு பொண்ணு, கஞ்சா வச்சு இருந்துச்சுன்னு, அந்த பொண்ணு கஞ்சா வியாபாரம் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை போட்டு நீண்ட நாள் இழுத்து நடராஜன் ஐயா இறந்த பிறகும் அந்த வழக்கு போயிட்டு இருந்துச்சுல்ல.
ம். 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 ம்.
அந்த மாதிரி வழக்கை போடுறதுக்கு எல்லா ஸ்டேஷனையும் இப்போ வந்து நம்ம வந்து சோதனை செய்ய வேண்டியிருக்கு.
ம்.
எல்லா ஸ்டேஷன்லையும் கஞ்சா வச்சிருக்கீங்களா அப்ப ரெடியா யார் மேலேயாவது கஞ்சா கேஸ் போடுறதுக்கு? இது வந்து ஒரு காவல்துறைக்கே அவமானம் இல்லையா?
ம். ம்.
காவல்துறை தலைவரை பார்த்து நான் கேட்கிறேன், அது எப்படிங்கய்யா, அது எப்படிங்கிறேன். காவல்துறை மட்டும் அப்பப்ப கஞ்சா வழக்கு போடுதே எப்படி?
ம்.
கஞ்சா தடுக்கப்பட்டிருக்கீங்க, தடை செய்யப்பட்ட கஞ்சா காவல்துறையினர் மட்டும் எப்படி இருக்குங்கிறேன்.
ம்.
அப்போ கேள்வியை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முன் வைக்கிறாங்க. சவுக்கு சங்கர் கஞ்சா வச்சிருந்தாரு, ரைட்டுங்க, அந்த கஞ்சாவை சவுக்கு சங்கருக்கு கொடுத்தது யாரு?
ம்.
இந்த கேள்வி இருக்குல்ல, இது விலைமதிப்பற்ற கேள்வி. இந்த கேள்விக்கு உடனே விடை அடுத்த நாள் சொல்றாங்க. என்னென்ன கஞ்சா யாரு தெரியுமா சவுக்கு சங்கருக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை கொண்டாந்து நிறுத்துறாங்க போலீஸ்.
ம்.
எப்படி? இந்த கேள்வி தான் நம்ம வீரப்பனார் விஷயத்திலையும் நம்ம கேட்டோம்.
ம்.
வீரப்பனார் மரங்களை வெட்டினார், சந்தன மரங்களை வெட்டினார் வெட்டினாருங்கிறீங்க.
ம்.
வீரப்பனாரை சந்தன மரம் வெட்ட சொன்னது யாரு?
ம்.
சரி, வீரப்பனாரா வெட்டினாரு, ரைட்டு. வெட்டி யாருக்கு வித்தாரு அந்த மரத்தெல்லாம்? வாங்கினவன் யாரு?
ம்.
அப்படி வாங்கின எத்தனை பேரை நீ கைது செஞ்சிருக்கீங்க? வீரப்பன் மட்டும் குற்றவாளியா?
ம்.
வெட்ட சொன்னவன் குற்றவாளியா? வெட்டின மரங்களை பல கோடி ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போனவன் குற்றவாளியா? அந்த வாங்கிட்டு போன ஒரு குற்றவாளியை கூட நீங்க இதுவரைக்கும் கைது செய்யல, இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் கைது செய்யல.
ம்.
அப்ப இந்த பாரபட்சம் ஏன்? அப்ப அது மாதிரிதான் கஞ்சாவை ஒருத்தன் வச்சிருந்தான்னு சொல்லி தான் நீங்க கைது செய்யறீங்களே ஒழிய, அதை அந்த கஞ்சாயை ஒருத்தனை கொண்டு வந்து கொடுத்தான், கொண்டு வந்து வியாபாரம் பண்ணான், அவன் எவ்வளவு பெரிய கஞ்சா வியாபாரி.
ம்.
இப்ப சவுக்கு சங்கர் மேல எத்தனை கஞ்சா வழக்கு இருக்கு?
இப்போ நீங்க சொல்றத பார்த்தா காவல்துறையை நீங்க களங்கப்படுத்துற மாதிரி இருக்கு, கஞ்சா வந்து கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி.
காவல்துறையை களங்கப்பட்டு தான் இருக்கு காவல்துறை. இந்த கஞ்சா வழக்கு அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியா எல்லா அரசியல்வாதிகளாகவும் விமர்சிக்கப்பட்டு இருக்கு.
ம்.
ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு காவல்துறையை பயன்படுத்தி கஞ்சா வழக்கு போடுவது என்பது ஒரு இழிவான செயல். அது திமுக ஆட்சியிலையும் தொடர்வது ஒரு ஒரு ரொம்ப அதிர்ச்சி அளிக்குது.
இப்போ நீங்க ஆரம்பத்தில் சொன்னீங்க அவர் சென்னையில பேசினாரு, சென்னையிலே அவர் வந்து கைது பண்ணிருக்கலாம் சொல்லிருந்தீங்க.
ஆமா, பண்ணிருக்கலாம். ஆமா,
இப்போ நேற்று வந்து வீரலட்சுமின்னு ஒருத்தவங்க ஒரு கட்சியினுடைய தலைவியா இருக்காங்க. அவங்க திரு சீமான் அவர்கள் குறித்துமே பேசியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவரை பேட்டி எடுத்த ஃபெலிக்ஸை நீங்க கைது பண்ணணும், அவரை அப்போ அதுக்கப்புறம் வந்து அதன் அடிப்படையில் ஒரு வழக்கு வந்து savukku shankar மேல போட்டிருக்காங்க. இன்னொரு தனியார் தொலைக்காட்சியில் பணிபுரியக்கூடிய ஒரு ஊடகத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு பெண் பத்திரிகையாளர் ஒருத்தவங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு சென்னையிலுமே வந்து சவுக்கு சங்கர் மேல வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது விளம்பர அரசியல் தம்பி.
ம்.
இதை பத்தி பேசுறதுக்கே நானே விரும்பல.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து எல்லா ஊடகமுமே, நீங்கள் உட்பட எல்லா ஊடகமுமே இது இந்த என்ன என்ன துறப்பு, பொறுப்பு துறப்புன்னு ஒன்று போட்டு தான் எல்லா ஊடகமுமே வந்து செய்திகளை வெளியிடுறீங்க.
பொறுப்பு துறப்பு ஆமா. ம்.
இப்போ நான் சொல்றேன், இப்போ நான் சொல்லியிருக்கிறேன், ஏங்க காவல்துறை வச்சிருக்குதா கஞ்சா?
ம். ம். ம்.
கஞ்சா எப்படிங்க போலீஸுக்கு எப்போ பார்த்தாலும் போலீஸ்கிட்ட வருது, வச்சு வச்சு எடுக்கிறாங்க அப்படின்லாம் வந்து நம்ம வந்து சொல்கிறோம்.
ம். ம்.
இதுக்கு voice of tamilnadu பொறுப்பா?
இல்லை, பொறுப்பாக முடியாது.
பொறுப்பாக முடியாது.
ஆமா.
ஏன்னா அது என்னுடைய கருத்து.
ஆமா.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அது போலதான் ஃபெலிக்ஸ் வந்து சவுக்கு சங்கரை பேட்டி எடுத்தாரே ஒழிய சவுக்கு சங்கர் பேசின எதுக்கும் ஃபெலிக்ஸ் பொறுப்பு கிடையாது.
ம். ம். இப்போ ஃபெலிக்ஸ் அவர்கள் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்களா, உண்மையா அது?
வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறது உண்மைதான்.
அவர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா, அவர் மேல வந்து வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்கிறது உண்மைதான்.
ம்.
ஆனா அது வந்து அறமற்றது.
ம்.
ஒரு ஒரு பத்திரிகையாளர் வந்து அப்ப என்ன நேர்காணல் எடுக்கிறாரு, நேர்காணல் எடுப்பவர் அந்த நேர்காணல் யார் கொடுக்குறாங்களோ அவங்க பேசுற கருத்தெல்லாம் பத்திரிகையாளருக்கு எப்படி பொறுப்பாகும்?
ம். ம்.
நான் சொல்றது நல்லா புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அது நேர்காணலை நீங்க வந்து பார்த்துட்டு அந்த நேர்காணல்ல பேசி இருக்கிறவர் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னா அது நியாயம்.
இப்போ இவரையுமே கைது பண்ற முகாந்திரம் இருக்கா போலீஸ்க்கு?
இல்ல, கைது பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, அதுக்கான முகாந்திரம் இருக்கா, அது வந்து ஊடகம் வந்து ஊடகத்துறையில் இருப்பவர்கள் அதை அனுமதிப்பாங்களா, அரசு அதை வந்து அனுமதிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வேற விஷயம் தோழர்.
ம்.
நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான். ஒரு ஊடகத்தை சேர்ந்தவன் ஒரு நேர்காணல் செய்கிறான் என்று சொன்னால் அந்த நேர்காணல் செய்கிறவர்களுடைய பேசுகிற கருத்து என்பதுக்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ம். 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 சம்பந்தம் இல்லை.
இல்ல. இதே பேசுற நான் யாரு சவுக்கு சங்கர் பேசுனா அது சவுக்கு சங்கரோட கருத்து, புரியுதுங்களா?
ம்.
அந்த கருத்தை எப்படி ஊடகத்தில் எப்படி பேசலாம்னு சொல்லி அந்த நேர்காணல் செய்தவரை கைது செய்வது அறமற்ற செயல்.
ம்.
அது கொஞ்சம் கூட வந்து ஒரு புத்திசாலித்தனமான செயல்பாடு கிடையாது.
ம். ம். ஆனா வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா, பண்ணியிருக்காங்க. அதை தான் நான் சொல்றேன், வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அது ஒரு அறமற்ற செயல். அந்த அதுல அதை போய் குற்றச்சாட்டா முன் வச்சு பேசுறவர்கள் வந்து ஒரு ஒரு ஈனத்தனமானவர்கள். அதாவது பத்திரிகை சுதந்திரம் குறித்த அடிப்படை அறிவு அற்றவர்கள். அவர்களை பற்றி என்ன பேச முடியும்?
நிறைவான கேள்வி. இப்ப சவுக்கு சங்கருடைய இந்த கைது உட்பட இப்போ ஒரு சிறையில வந்து அடிச்சதா வந்து அவங்க வழக்கறிஞர் சொன்னாங்க.
இது எல்லாவற்றையுமே வந்து தங்களை எல்லாம் திமுகவினுடைய ஆதரவாளர்கள் என்று அடையாளப்படுத்தக்கூடியவங்க வந்து உனக்கு இது வேணும் தான், என்ன நீ இன்னும் வந்து கை கால் ஒன்று வலிக்க இல்லையா நீ அப்படின்னு சொல்லிட்டு இதை விமர்சனம் பண்றாங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
இது ஆட்சி மாறிச்சுன்னா அவங்களுக்கும் இதே நடக்கும், அவங்களும் வழுக்கி விழ வேண்டியிருக்கும்.
ம். ம்ஹும்.
அன்னைக்கு தான் வந்து புத்தி வரும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு ஊடகத்தோட கடமை என்ன? ஒரு ஊடகத்தோட கடமை அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் பிழை செய்கிற போது சுட்டி காட்டுறது.
ம்.
சவுக்கு சங்கர் எதை பற்றி எல்லாம் பேசினார்? சவுக்கு சங்கர் டாஸ்மாக்ல வந்து சயனைடு கலக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சார்.
ம். ம்.
சவுக்கு சங்கர் ஸ்பிரிங் மினரல்ஸ் அப்படிங்கிற முதலமைச்சருடைய மனைவி நடத்துகிற ஒரு மினரல் வாட்டர் கம்பெனியினுடைய பாட்டில தான் அரசு அலுவலகங்கள் எல்லாம் பயன்படுத்தணும்னு சொல்லி தமிழ்நாடு முழுசும் எல்லா துறைகள்லையும் பயன்படுத்துறாங்க, இது தவறானது என்று பேசினார்.
ம். ம்.
சவுக்கு சங்கர் ஜே ஸ்கொயர் நிறுவனத்தினுடைய ஊழல்களை அவங்க எப்படி மிரட்டி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வந்து வாங்கி எப்படி வந்து சேல்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறது குறித்து வந்து அவர் பேசினார்.
ம்.
சவுக்கு சங்கர் ஜாஃபர் சாதிக்கினுடைய அந்த போதைப் பொருள் கும்பலோடு திமுக அரசு எந்த அளவுக்கு தொடர்போ நெருக்கமாகவும் இருக்குது அப்படிங்கிறது குறித்து அவர் பேசினார். சவுக்கு சங்கரினுடைய மருமகன் ஜாஃபர் சாதிக் அவர்களின் மூலமாக எப்படி உலகமெல்லாம் போய் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தாரு அப்படிங்கிறது குறித்து அவர் வந்து பேசினார். தன்னுடைய காதலிக்காக மதிப்புக்குரிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கார் பந்தயம் நடத்தினாரு அப்படிங்கிறத வெட்ட வெளிக்கு கொண்டுகிட்டு வந்தார். புரியுதா உங்களுக்கு? இது போல தொடர்ச்சியாக திமுக அரசாங்கம் முன்னெடுத்திருக்கிற இந்த திமுக அரசாங்கம் முன்னெடுத்து செயல்படுத்துகிற ஊழல்களை, அரசுக்கு விரோதமான செயல்களை, இப்ப காவல்துறை அதிகாரிகள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாகனங்களை தங்களுடைய குடும்பத்தினுடைய தேவைகளுக்காக மட்டும்தான் பயன்படுத்துறாங்க. பிள்ளைகளை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விடுறதுக்கு, மனைவி போய் பர்ச்சேஸ் பண்றதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்துறாங்க. இது தப்பு. அரசுக்கு வாகனத்தை அரசு அதிகாரி அவருடைய வேலைகளுக்கு தான் பயன்படுத்தணுமே ஒழிய தன்னுடைய வீட்டு வேலைகளுக்கு 24 ஹவர்ஸும் பயன்படுது. அவர்கள் தான் இதை கோயிலுக்கு போறதுக்கு, காய்கறி வாங்க போறதுக்கு, அப்படி இப்படின்னு இந்த சினிமாவில எல்லாம் காட்டுவாங்கல்ல, அரசு வாகனத்தை வந்து சொந்த இதுக்கு அப்படித்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. எந்த அச்சமற்று அதிகாரிகள் செயல்படுறாங்க. தமிழ்நாடு அரசு என்பது ஒரு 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 செயலற்ற அரசாக மாறியதுனால தமிழக அரசை காவல்துறை அதிகாரிகள் கையாளுறாங்க அப்படியெல்லாம் வந்து குற்றச்சாட்டுகளை முன் வச்சு பேசினாரு. இது எல்லாமே ஆளுகிற அரசு தரப்பை குற்றம் சுமத்தப்பட்ட பேச்சு தான் இந்த பேச்சு எல்லாமே. அதை எழுதவும் செஞ்சாரு, பேசவும் செஞ்சாரு.
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து தவறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா? அந்த எதிர் தரப்பை நான் கேட்கிறேன், இதெல்லாம் தப்பா?
ம்.
இதெல்லாம் எதுவுமே நடக்கலையா?
ம்.
இதெல்லாம் பேசவே கூடாதா? நான் கேட்கிறேன். எதிரே இருந்து பேசிக்கிட்டு இருக்கிற வெங்காயங்களை நான் கேட்கிறேன்.
இதெல்லாம் ஒரு அரசு செய்யற பிழை இல்லையா? அதெல்லாம் இந்த பிழைகளை எடுத்து சொல்லக்கூடாதா யாரும்?
ம். ம்.
சொன்னா நீ கைகொட்டி சிரிப்பியா? ஏண்டா வாங்கி திங்கிறதுல ஒரு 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 அளவு இல்லையா? நீங்க பத்திரிகையாளனுக்கு கொஞ்சம் எத்திக்ஸ் வேண்டாமா?
ம்.
நான் கேட்கிறேன், பத்திரிகையாளர்களுக்கு எத்திக்ஸ் இருக்கணுமா வேண்டாமா? சவுக்கு சங்கர் இவற்றை குறித்தெல்லாம் பேசியதில் என்ன பிழை இருக்குன்னு பேசுறதுக்கு ஏதாவது யாருக்காவது யோக்கியதை இருக்கா?
ம்.
நீ கை கொட்டி சிரிக்கிறீங்க, நாளைக்கு நீங்க வழிக்கு விழ மாட்டீங்களா? ஆட்சி அதிகாரம் மாறுச்சு அப்படின்னு சொன்னா நீங்க விமர்சிக்க மாட்டீங்களா அரச?
ம்.
அரசுக்கு ஆதரவு கொடுத்து பெரிய அளவுல ஆதரவு தெரிவித்து நின்ற மே 17 திருமுருகன் இந்த அரசை கடுமையாக விமர்சிக்கிறாரு.
ம்.
ஏன் விமர்சிக்கிறாரு? செயலற்ற ஒரு அரசு இந்த அரசு. புரியுதுங்களா நான் சொல்றது?
ம்.
அதனால சவுக்கு சங்கர் இப்ப நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லிட்டு வர்றேன், இன்னமும் சொல்ல முடியும். இப்ப இப்படி சொல்லிட்டு வர்றாருல, இதுல எல்லாம் என்ன பிழையை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னு நான் கேட்கிறேன்.
ம்.
இவற்றை பற்றி விமர்சிக்க கூடாதான்னு நான் கேட்கிறேன். அப்ப அதனால இந்த வெளியில உட்காந்துக்கிட்டு திமுக அரசு கிட்ட வாங்கி தின்னுகிட்டு இருக்கிற இந்த 20 ரூபாய் 200 ரூபாய் ஊபிஸ் இருக்காங்கல்ல, அவர்கள் உட்கார்ந்து கொண்டு இன்னைக்கு கொக்கரிக்கிறார்கள்.
ம்.
அந்த வெங்காயங்களை பார்த்து தான் நான் கேட்கிறேன், ஐயா இந்த சவுக்கு சங்கர் விமர்சித்த இந்த விமர்சனங்களில் எதை விமர்சிக்க கூடாது, எதை சவுக்கு சங்கர் விமர்சிச்சிருக்க கூடாதுன்னு சொல்லுங்க பாப்போம்.
ம்.
சவுக்கு சங்கர் காவல்துறை அதிகாரி ஒருத்தர் மேல குற்றம் சுமத்துறதுக்காக அவரை இழிவு செய்வதற்காக அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் பொது தளத்தில் பெண்களை, குறிப்பாக காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை இழிவு செய்து விட்டது அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்கிறோம். அதற்கு நீங்க என்ன செய்யணும்? நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த வழக்குல சவுக்கு சங்கர் விசாரிக்கப்பட்டு முகாந்திரம் இல்லாமல் பெண்கள் மீது அவதூறாக பேசியிருந்தால் அவருக்கு நீதிமன்றம் என்ன தண்டனை கொடுக்குதோ அந்த தண்டனைக்கு அவரை உட்படுத்தணும். அதுல எந்த மாற்றம் கிடையாது.
ம்.
அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தா ஆயுள் தண்டனைக்கு போடு, தூக்கு தண்டனை கொடுத்தா தூக்குல போடுங்க. ஆனா அவரை வந்து கஞ்சா வழக்குல கைது செஞ்சு அவரை சிறைக்குள்ள கொண்ட வச்சு அடிச்சிங்க அப்படின்னு சொன்னா இது என்ன காட்டு மிராண்டிகளோட ஆட்சியா கேட்கிறேன். பிரிட்டிஷ்காரன் ஆட்சியில கூட இந்த மாதிரி நடந்தது இல்லையே. இந்த கொடூரம் ஒரு பத்திரிகைக்காரனுக்கு நடந்ததே இல்லையே. பாஜக அரசு பத்திரிகைக்காரனை கைது செஞ்சு கொண்டு போய் வேற வீட்டே தெரியாம வச்சிருந்த போது இந்தியாவே கதறிச்ச, ஊடகத்துறையே எல்லாரும் நின்று குரல் கொடுத்தீங்களே. அப்ப எங்கேயோ ஒருத்தருக்கு நடந்தா மட்டும் அதுக்கு கத்துவீங்க, குரல் கொடுப்பீங்க. மனித நேயத்துக்கு எதிராக ஒரு மனித உணர்வுகளை வந்து அடமானம் வைத்து விட்டு நீங்க எல்லாம் வந்து பேசுறீங்களா? பத்திரிகை அறம் என்பதே சுத்தமா இருக்கக்கூடாதா?
ம்.
அதனால இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு. நிறைய கும்பல் கும்பலா உட்காந்துக்கிட்டு கொக்கரிச்சு சிரிச்சுக்கிட்டு சவுக்கு சங்கர் மாட்டிக்கிட்டாங்க வெளியிலேயே வர முடியாது அப்படின்னு கொக்கரிச்சு சிரிச்சு நிக்கிறவங்களை பார்த்து நான் கேட்கிறேன். சவுக்கு சங்கரை கொண்டு போய் பெஞ்சில படுக்க வச்சு காலில் வந்து துணியை சுத்தி சுத்தி இருந்து பிபிசி பைப்பை வச்சு வந்து அடிச்சாங்க அப்படிங்கிறத வந்து நினைச்சா பதட்டமா இருக்கு. இது நாடா என்ன? சவுக்கு சங்கர் செய்த குற்றம் என்ன? savukku shankar செய்த பிழை என்ன? நான் கேட்கிறேன். கொள்ளை அடிச்சவன், கொலை பண்ணவன், சாதிய வன்மத்தோடு இந்த சமூகத்தை சீரழிச்சு கொண்டிருக்கக்கூடிய அயோக்கிய நாயெல்லாம் வெளியில சுத்தும் போது மதத்தை முன்வைத்து அரசியல் செய்து கொண்டிருப்பவர்கள்லாம் இந்த நாட்டுல மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அரசு செய்த குற்றங்களை, அரசு செய்த ஊழல்களை, அரசு செய்கிற அயோக்கியத்தனங்களை சுட்டி காட்டின ஒரு பத்திரிகையாளனுக்கு இது தண்டனை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா எப்படி வந்து ஏற்க முடியும் தம்பி?
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம் தம்பி.